நாவல் தொடர் நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் இரண்டு. சுமா தன்னறையில் உட்கார்ந்து கேள்விகளுக்கான குறிப்புகளை எடுத்துக் கொண்டாள். அருந்ததிக்கு எதிரான சில ஆதாரங்களை தயார் செய்து கொண்டாள். அவளால் பாதிக்கப்பட்ட சில பெண்கள் நீதிமன்ற வாசலில் கதறும் காட்சி அவள் சட்டத்தை கையில் எடுத்து கைதான ஒரு காமக் கொடூரனை வெளியே கொண்டு வந்தது. அதனால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் தெய்வ விரக்தி. கொஞ்சம் சிதிலமான ஆலயத்தின் ஐம்பொன் சிலையை ஒரு கூட்டம் களவாட அதை தடுத்த அர்ச்சகரை அடித்துக் கொன்றது. இதனால் கொந்தளித்த அந்த கிராம மக்கள் வழக்கு தொடர அது நீதிமன்றத்தை அடைய இது ஊடகம் அறிந்த வழக்கு. அதை திசை திருப்பி கைதான குற்றவாளிகளை வெளியே எடுத்து விட்டாள். ஊடகத்தில் இது வராமல் மறைக்கப்பட்டது. மேற்படி தகவல்களை தகுந்த ஆதாரங்களோடு எடுத்தாள். இன்னும் சில சின்ன நில மோசடி வழக்குகள். அவள் தன் அறையில் தீவிரமாக செயல்படுவதை தன் அறையிலிருந்து சேர்மன் மானிட்டரில் பார்த்தார். ஒரு பக்கம் அவருக்குள் சின்ன பதட்டம் இருந்து கொண்டே இருந்தது. தன் சேனல் ஒரு பெரிய நிறுவனம். அருந்ததியால் அதை அசைக்க முடியாது. ஆனால் சுமா என்ற பெண் தனி மனுஷி. சேனலின் துணை இருந்தாலும் அருந்ததியின் ரவுடித்தனத்தை எதிர்த்து போராட அவளால் முடியுமா? ஒவ்வொரு நொடியும் சுமாவுக்கு சேனல் துணை வர முடியாது. காவல்துறையிடம் சுமாவுக்கு பாதுகாப்பு கேட்கலாம். அருந்ததி வழக்கறிஞர். சட்டத்துறை சட்டமும் காவலும் கணவன் மனைவி போல. அருந்ததிக்கு காவல்துறையும் அத்துப்படி. அங்குள்ள கருப்பு ஆடுகளை கையில் வைத்துக் கொண்டு தான் தன் ரவுடி ராஜ்யத்தை நடத்துகிறாள் அருந்ததி. இந்த பெண்ணால் தாங்க முடியுமா? ஆனால் சேனலிடம் அருந்ததி இனி எப்படி அணுகுவாள்? மக்களின் ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? ஒரு பெரிய ஊடகத்தின் தலைவராக பலவித சிந்தனைகள் அவருக்குள் ஓடியது. திரும்பவும் ஒரு முறை சுமாவை அழைத்து இதையெல்லாம் சொல்லி, நீ ரிஸ்க் எடுக்கப்போறது முடிவு செஞ்சாச்சா சுமா என்றார். அதுல எந்த மாற்றமும் இல்லை சார். சரிம்மா, ஆல் the best. ஆட்டுக்கு கழுத்தில் மாலை விழுந்துவிட்டது. போவது பலிபீடம்தானா என்பது தெரியவில்லை. சுமா அந்த கிழக்கு கடற்கரை சாலை ரெஸ்டாரண்ட்டுக்கு அருந்ததியை பேட்டி எடுக்க புறப்பட்டாள். சேனலிலிருந்து படப்பிடிப்பு உபகரணங்கள் தனி வேனில் ஆட்களுடன் புறப்பட சுமா தன் காரில் புறப்பட்டாள். அவளே ஓட்டுவாள். அவளுடன் இதன் இயக்குனர் ரிஷியும் புறப்பட்டான். என்ன சுமா, அவகிட்ட வம்பு வளக்கணுமா? சேர்மன் திரும்பவும் கேட்டார் ரிஷி. உனக்கு பயமா இருக்கா? நான் பேட்டியை ஷூட் பண்ற சாதாரண நபர். எனக்கு என்ன பிரச்சனை? ஆனா நீ அப்படி இல்லை. சர்ச்சைக்குரிய நபர். உன்னை மீடியாவில் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க.
வரமாட்டேன்னு சொல்லி அதுக்கான காரணமும் அருந்ததிக்கு போயிருக்கும். அவளும் புத்திசாலிதான். வம்பு வளர்க்க தயாராயிருப்பா. கிரிமினல் லாயர் வேற. இதுதான் எனக்கும் வேணும் ரிஷி, பார்க்கலாமே. சுமா காரை ஓட்டும் நேரம் அவள் குடும்பம் பற்றி ஒரு சின்ன அறிமுகம். அப்பா இல்லை, இல்லை என்றால் இவர்களுடன் இல்லை. சுமாவின் அம்மா நாராயணி ஒரு தனியார் பள்ளியில் டீச்சர். ஒன்பது முதல் பனிரெண்டு வரை கணிதம் ரசாயனம் எடுக்கும் டீச்சர். அது ஓரளவு பிரபலமான பள்ளி. நாராயணி நாற்பத்தி எட்டு கடந்த பெண்மணி. கண்டிப்பான கடமை தவறாத டீச்சர். அவள் கணவருக்கு எல்லா கெட்ட பழக்கங்களும் உண்டு. இரண்டு பெண் குழந்தைகள். மூத்தவள் சுமா, இப்போது இருபத்தி மூன்று. அடுத்தவள் ரமா, பதினெட்டு. கல்லூரியில் பிகாம். கணவர் சுந்தரத்துக்கும் நாராயணிக்கும் குடி காரணமாக அடிக்கடி மோதல் ஏற்பட்டு கைகலப்பாகி நாராயணியை அந்த ஆள் அடித்து நாராயணி மயக்கமாகி ஆஸ்பத்திரியில் சேர்ந்து அந்த நேரம் சுமாவுக்கு வயது பதினைந்து, ரமா பத்து. நாராயணி வீட்டுக்கு வந்ததும் சுந்தரத்தை விரட்டினாள். புருஷங்கிற உறவெல்லாம் இனி தேவையில்லை. இரண்டு பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ பண்ற அராஜகம் தாங்கலை, போயிடு, இல்லைனா போலீஸ்க்கு புகார் தருவேன் என்று உறவுக்காரர்கள் நண்பர்கள் அனைவரும் நாராயணியை ஆதரிக்க சுந்தரம் வீட்டை விட்டு வெளியேறியதுதான். விலகி எட்டு வருஷங்கள் முடிந்துவிட்டது. ஊரை விட்டு போன ஆள் இப்போது எங்கே என யாருக்கும் தெரியாது. நாராயணி பல வித விமர்சனங்களை தாங்க வேண்டிய கட்டாயம். ஆனால் சுமா தலை தூக்கி சம்பாதிக்கத் தொடங்க நாராயணிக்கு தெம்பு வந்தது. சுமாவுக்கும் அப்பா காரணமாக ஆண் வர்க்கத்தின் மேல் ஒரு கோபம் இருந்தது. படிப்பு தவிர நடனம், பாட்டு, கராத்தே என சுமா சகலமும் கற்றுக்கொண்டாள். எல்லாம் தெரிந்தால்தான் ஒரு பெண் போராட முடியும் என்ற அழுத்தமான நம்பிக்கை படிந்துவிட்டது. முக்கியமாக நாலைந்து மொழிகளையும் கற்றுக் கொண்டுவிட்டாள். சர்ச்சைக்குரிய பெண்ணாக சுமா ஆளாக நாராயணிக்கு கவலை. வாடகை வீடுதான். சுமா சம்பாதிக்கத் தொடங்கிய பிறகு கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு மாறினார்கள். கார் வாங்கினாள் சுமா. அம்மாவுக்கு ஸ்கூட்டர் உண்டு. பெண்கள் போராடி ஜெயிக்க வேண்டிய இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணே பெண்களுக்கு எதிராக நிற்பது ஆத்திரத்தை உண்டாக்கியது. அருந்ததி மேல் கோபத்திற்கு அதுதான் காரணம். கார் அந்த ரெஸ்டாரண்டுக்குள் நுழைந்தது. வேனும் வந்துவிட்டது. உதவியாளர்களை அழைத்து டைரக்டர் விவரம் சொல்ல சுமாவை உள்ளே அழைத்து போனார் ஒரு ஆள். அருந்ததிக்கு அங்கே சூட் எனப்படும் பெரிய அறை. கதவைத் தட்ட, உள்ளே வாங்க. சுமா உள்ளே நுழைந்தாள். அருந்ததிக்கு ஒரு ஆள் ஒப்பனை செய்து கொண்டிருந்தார். நாற்பதை நெருங்கும் பெண் அருந்ததி. வணக்கம் மேம். வா சுமா, உக்காரு. காஃபியா ஜூஸா? எதுவும் வேண்டாம் மேம். நீங்கள் ரெடியா? எந்த இடத்துல பேட்டி?
முதல்ல நீச்சல் குளத்தை ஒட்டி வச்சுக்கலாம். அப்புறமா வேற வேற சூழல்ல இருக்கட்டும். அங்கே லைட் பண்ண சொல்லியிருக்கிறேன். ஒப்பனை முடிந்து அந்த நபர் விலக கனமான ஒப்பனையுடன் திரும்பினாள் அருந்ததி. குண்டாக நிறம் குறைவாக இருந்தாள். லேசான மீசை கூட இருந்தது. ஒப்பனை காரணமாக வயது கூடுதலாக காட்டியது. சுமாவின் படிப்பு, சேனலில் எத்தனை வருஷ அனுபவம் போன்ற விவரங்களை தெரிந்து கொண்டாள். சுமா அழகாக பதில் சொன்னாள். வரமாட்டேன்னு சொன்னியாம், வரவழைச்சிட்டேன் பாத்தியா? போகலைன்னா வேலை போயிடும்னு சேர்மன் சொன்னாரா? திமிர் ஆரம்பமாகிவிட்டது. இல்லை மேம், நான் ராஜினாமா தர்ற அளவுக்கு போயிட்டேன். சேனல் என்னை விட மாட்டாங்க. ஓ, நீ அத்தனை பெரிய அப்பாட்டக்கரா? அப்படியெல்லாம் நான் நினைக்கல. என்ன கேள்விகள்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நான் தயார் பண்ணிட்டு வர்றதில்லை. ஸ்பான்டேனியஸாக கேட்குறவன் நான். நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்க. உங்களுக்கு எதுக்கு முன்கூட்டியே கேள்வி? ஸ்பாட்டில் பதில் சொல்ல மாட்டீங்களா? ஆ, நான் நான் தயார். டைரக்டர் ரிஷி வந்து ரெடி என்க இருவரும் புறப்பட்டார்கள். நீ மேக்கப் போடாமலே அழகா இருக்கே சுமா, ஏன் நடிக்கப் போகலை? எனக்கு வேஷம் கட்ட பிடிக்காது மேம். உண்மையாக இருக்க விரும்புகிறேன் நான் வாழ்க்கையிலும். நீச்சல் குளத்துக்கு முன்பு எல்லாம் தயாராக இருவருக்கும் மைக் பொருத்தப்பட தயார் என்க முதலில் சுமா திரையில் தோன்றி மெலிதான புன்னகையுடன், இன்று உலகமே திரும்பி பார்க்கும் ஒரு பெண்மணியை சந்திக்கப் போகிறோம் என தொடங்க அருந்ததி முகத்தில் ஒரு கர்வ சிரிப்பு படர, அவர் ஒரு மெகா கிரிமினல் என நிறுத்தி ஒரு சின்ன இடைவெளி தந்து, பெண் லாயர் அருந்ததி நீதிமன்றத்தை அலற வைக்கும் அட்வொகேட், வணக்கம் மேம். அருந்ததியின் சிரிப்பு மறைந்து சட்டென அதை சரி செய்து சிரித்து, வணக்கம். உங்களோட வாத திறமையை பார்த்து உலகமே இன்னைக்கு வியந்து நிற்குது மேம். நன்றிம்மா. மேம், நீங்கள் எப்போ சட்டப்படிப்பை முடிச்சீங்க? எது உங்கள் முதல் வழக்கு? இது மாதிரியெல்லாம் வழக்கமான கேள்விகளை நான் கேட்க போகிறதில்லை. ஏன்னா நீங்கள் வழக்கமான வக்கீல் இல்லை. கடுமையான குற்றங்களை சென்ற மோசமான கிரிமினல்களை அனாயாசமாக வெளியில் கொண்டு வர்ற அட்வொகேட். இந்த சமூகத்தில் எப்பேற்பட்ட குற்றங்களை செய்தாலும் உங்கள் அருள் இருந்தால் வெளியில் வந்துடலாம்னு குற்றவாளிகளுக்கு ஒரு நம்பிக்கையை விதைச்ச வித்தியாசமான பெண் வக்கீல் நீங்கள். இதுக்கு என்ன காரணம் மேம்? முதல் கேள்வியே சிக்ஸர் பந்து ஆடிப்போனாள் அருந்ததி. மெதுவாக சிரித்தாள். குற்றவாளிகள்னு சில ஆதாரங்களை வச்சு அவங்கள கைது செய்கிறாங்க. ஆனால் உண்மை அதல்ல. பல பழிவாங்கும் நோக்கம் அதில் இருக்குது. அவங்க பக்கம் நியாயம் இருக்குது. அதை சட்ட ரீதியாக வெளியில் கொண்டு வந்து அவங்களை நான் விடுவிக்கிறேன். அதாவது கொலைகாரன், கற்பழிச்சவன், கடத்தல்காரன், மோசடி நானூற்றி இருபது, சீட் ஃப்ராடு, மொள்ளமாரி, முடிச்சிருக்கி இவங்க பக்கமெல்லாம் நியாயம் இருக்கிற காரணமாக அவங்களை வெளியில் கொண்டு வர்றதா சொல்கிறீங்க இல்லையா?
அருந்ததிக்கு சுர்ரென்று ஏறியது. உலகம் முழுக்க பார்ப்பதால் கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள். போகட்டும், சரளாங்கிற பெண் நாலு பேரால் கடுமையாக கற்பழிக்கப்பட்டிருக்கா சேலத்தில். இந்த வழக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அந்த நாலு பேர் கைதானாங்க. ஆனால் எல்லாருமே பெரிய மனுஷங்க பிள்ளைங்க. அவங்க கற்பழித்த பெண் தற்கொலை செஞ்சுக்கிட்டா. அவளை நம்பியிருந்த விதவை தாயும் ஊனமான தம்பியும் வீதிக்கு வந்துட்டாங்க. அவங்க ஏழைங்க. அந்த கற்புக்கு ஆதாரங்கள் இருந்தும் தூக்கில் போட வேண்டிய நாலு பேரை உங்கள் வாத திறமையால் வெளியில் கொண்டு வந்துட்டீங்க. இது நியாயமா? ஒரு பெண் கற்பை இழந்து தற்கொலை செஞ்சிருக்கா. அவளோட விதவை தாய் வீதியில் நிற்கிறா. இவங்க ரெண்டு பேரும் பெண்கள். நீங்களும் ஒரு பெண். அந்த குற்றவாளிகளை நீங்கள் வெளியில் கொண்டு வந்தது நியாயமா? பதில் சொல்லுங்க மேம். இதை நேரலையில் கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து வாய் பிளந்தார்கள். நல்லா வேணும். பாவி எத்தனை தப்புகளை செய்கிறா, இவன் நாசமாக போகணும். பல ஆயிரம் பேர் சாபமிட அந்த விதவை தாய் கதறும் கிளிப்பிங், கற்பழித்த குற்றவாளிகளின் முகங்கள், கற்பை இழந்த சரளாவின் உயிரற்ற உடல், அந்த பிரதேச மக்களின் கூக்குரல் என சகலமும் கிளிப்பிங்கில் வர அருந்ததி இதை எதிர்பார்க்கவே இல்லை. இன்னொரு கேள்வியையும் கேட்கிறேன். ரெண்டுக்கும் சேர்த்து நீங்கள் பதில் சொல்லலாம். மக்கள் அடுத்த அணுகுண்டு என்னவென காத்திருக்க, மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வேப்பம்பட்டி. அங்கேயுள்ள சின்ன சிவன் கோவில். அங்கே ஒரு ஐம்பொன் சிலை. மூணு பேர் திட்டம் போட்டு உள்ளே வந்து மூணடி உயரமுள்ள அந்த சிலையை களவாடினாங்க. விவரம் தெரிஞ்சு தடுக்க வந்த ஏழை அர்ச்சகரை அடித்து கொன்னாங்க. அவரை தேடி வந்த அவர் மனைவி இதை பார்த்தாங்க. அவங்களையும் காயப்படுத்திட்டு மூணு பேரும் தப்பிக்க எதிர்பட்ட சில கிராம மக்களையும் அடித்து தப்பிச்சாங்க. இது புகாரா மாற போலீஸ் தீவிரமாக தேடி அவங்க மூணு பேரையும் கைது செஞ்சாங்க. இதுவும் நீதிமன்றத்துக்கு வர அவங்க மூணு பேர் பின்னால் ஒரு பெரிய இயக்கமே இருந்தது. அவங்க உங்களை அணுக நீங்கள் களத்தில் இறங்கி உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை உடைச்சி அவங்களையும் வெளியில் கொண்டு வந்தீங்க. ஒன்று தெய்வம், இன்னொன்று இந்த நாடு தெய்வமாக மதிக்கிற பெண். இரண்டுக்குமே தப்பை செஞ்ச குற்றவாளிகள் உங்களால் இன்னைக்கு வெளியில் சுதந்திரமாக நடமாடுறாங்க. ஏன் இனிமே நீங்கள் பதில் சொல்லலாமே? அருந்ததி இருண்டு போனாள். சில நொடிகள் அவகாசத்துக்கு பின், குற்றவாளிகளை தப்பிக்க விட எந்த வழக்கறிஞரும் நினைக்க மாட்டாங்க. நானும் அதில் ஒருத்தி. எனக்கு வழக்கு வரும்போது குற்றவாளிகளுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றங்களுக்கு வலுவான ஆதாரங்கள் இல்லை. ஒரு வக்கீலுக்கு தேவை சரியான ஆதாரங்கள். அது இருந்தால் நிச்சயமாக நாங்கள் தண்டனை வாங்கி தருவோம். இல்லை மேம், நீங்கள் சட்டத்தோட சந்து பொந்துல புகுந்து வருவீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேலே இருக்குது. அது தப்பில்லை. ஒரு வக்கீல் சட்டத்தில் புகுந்து வர்றது தானே அவங்க ப்ரொஃபஷன். பெரிய மனுஷங்க பணத்தால் உங்களை விலைக்கு வாங்குறாங்கன்னு பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறாங்களே.
அந்த கிளிப்பிங்கை போட்டாள். என்னை பற்றி அவதூறு பேச இவங்களை யாராவது தூண்டி விட்டிருக்கலாம். குற்றவாளிகள் உங்களுக்கு கணிசமான முன்பணம் தந்து செய்யப்போகிற மெகா குற்றங்கள் என்னன்னு சொல்லி புக் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஆதாரங்களை விடாதீங்கன்னு ஐடியா தந்து சட்ட ரீதியாக நான் பார்த்துக்கிறேன்னு உத்தரவாதமும் தந்த பிறகுதான் குற்றமே நடக்குதுன்னு உங்கள் பார் கவுன்சில் மெம்பரே சொல்கிறாங்க மேம். இரண்டு வக்கீல்கள் நீதிமன்றத்துக்கு வெளியே நின்று பேசும் உரையாடல். அதில் அவர்கள் Indian penal code section reference தந்து பேசும் உரையாடல். இவங்க என் பேரை கெடுக்கிற கேஸ் கிடைக்காத வக்கீல்கள். போகட்டும், ஒரு புத்திசாலிக்கு எதிராக பல பேர்னு நானும் நம்புகிறேன். ஆனால் நாலு வருஷங்களுக்கு முன்னால் ஒரு பிரபல சேனலில் ஒப்பான நீங்கள் பேட்டி கொடுத்தீங்க. அதில் குற்றவாளிகளுக்கு சாதகமாக வாதாடி அவங்களை வெளியில் கொண்டு வந்து சட்டத்தையே தலை சுற்ற வைக்கிறேன்னு நீங்கள் சொன்னதை மறந்துட்டீங்களா? அந்த காட்சியும் திரையில் ஓடியது. அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு செய்கிறீங்க. கருப்பு அங்கி போட்டு நீதியை இருட்டில் தள்ளுற அளவுக்கு உங்களுக்கு சட்டத்து மேலே என்ன கோபம் மேடம்? பதிலே இல்லை அருந்ததியிடம். நிச்சயமாக காரணம் இருக்கும். லா காலேஜில் படித்தப்ப இந்த படிப்பு குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வராதுன்னு நிச்சயமாக படிச்சிருக்க மாட்டீங்க. உள்ளே இருக்க வேண்டிய குற்றவாளிகள் உங்கள் காரணமாக சுதந்திரமாக வெளியில் நடமாடினா மக்களுக்கு பயம் வராதா? பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? சட்டம் ஒரு இருட்டறை. அதில் வழக்கறிஞர்களோட வாதம்தான் விளக்குன்னு அறிஞர் சொன்னார். ஆனால் வெளிச்சமாக இருக்கிற சட்ட அறையை இருட்டாக்குற முயற்சியில் நீங்கள் இறங்கிட்டீங்க இல்லையா மேம்? என்ன சொல்கிறீங்க? உங்கள் ஆதாரங்களை வச்சு குற்றவாளிகளை விடுதலை செய்கிற நீதிபதிகளும் குற்றவாளிகள் தானே? பதில் சொல்லுங்க. இது கோர்ட்டை அவமதிக்கிற கேள்வி. கான்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு உன் மேலே உன் சேனல் மேலே வழக்கு போடுவேன். அது என்னால் முடியும். செய்யுங்க மேம். அப்படி நீதிமன்றத்தை அவமதித்த சில வழக்குகளை அவமதித்த பெரிய மனுஷங்களையும் நீங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மயில்சாமி மணல் கொள்ளை வழக்கில் நீதிபதியை கோர்ட்டில் வச்சு திட்டினார். ரெண்டாயிரத்தி நான்கில் பூவராக, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் குடைந்ததில் அம்மணி. மயக்கமே வந்தது அருந்ததிக்கு. அத்தனைக்கும் ஆதாரங்கள் வைத்திருந்தாள் சுமா. நேரலையில் இதை பார்த்து கொண்டிருந்த சேர்மன் கை தட்டிவிட்டார். வெளியே சாலையில் நின்று ஷோரூம் டிவிகளில் பார்க்கும் மக்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தது. தமிழகத்தில் பல இடங்களில் நடக்க அதை ஊடகம் கவர் செய்ய அருந்ததிக்கு நாற்காலிக்கு அடியில் பாம் வைத்த உணர்வு. என்ன பதில் சொல்லி மழுப்பினாலும் ஆதாரம் காட்டி முகத்தில் கரி பூசுகிறாள். இவளை கட்டாயப்படுத்தி வரவழைத்தது முட்டாள்தனம். என்னை உலகம் பார்க்க அசிங்கப்படுத்துவதே புறப்பட்டு வந்திருக்கிறாள்.
மேம், அடுத்த கேள்வி. வேண்டாம், பேட்டியை முடிச்சுக்கலாம். நன்றி. எழுந்து வணங்கி சரக்கென காமராவுக்கு வெளியே வந்துவிட்டாள் சுமா. வரும் வரை காத்திருந்தாள். நில்லு, உனக்கென்ன என் மேல் இத்தனை கோபமும் பகையும்? தனிப்பட்ட பகை எதுவும் இல்லை மேம். இந்த சமூகத்தில் நானும் ஒரு பெண். நீங்கள் சொசைட்டிங்கிற பாலில் விஷம் கலக்கிறீங்க. எத்தனை பேர் அழிவுக்கு இது வழிவகுக்கும்னு உங்களுக்கு புரியலையா? ஏற்கனவே இந்த சமூக பாலில் பல பேர் விஷம் கலந்தாச்சு. அந்த விஷத்தை கலந்தவங்களை சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தி தண்டனை வாங்கித் தர வேண்டிய நீங்கள் அவங்களை விட அதிகமாக விஷம் கலக்கிறீங்க. போதும், நிறுத்துடி. என்னை உட்கார வச்சு அவமானப்படுத்திட்ட. உலகமே பார்க்க என்னை நாரடிச்சிட்ட. வெளியில் தலைகாட்ட முடியாமல் செஞ்சிட்ட. இனிமே ஒவ்வொரு நொடியும் நீயும் உன் குடும்பமும் ஏண்டா பிறந்தோம்னு கதறக்கூடிய தரமான சம்பவங்களை பார்க்க போறீங்க. அனலை கக்கும் விழிகளை சுமா மேல் அழுத்தமாக பதித்தாள் அருந்ததி. வேகமாக போய் காரில் ஏறினாள். அந்த யூனிட் மொத்தமும் கலவரத்துடன் இந்த காட்சியை பார்த்தபடி நின்றது.